சார் வணக்கங்க. இது ரொட்டாவேட்டர் கம்பெனி மாப்பிள்ளைங்க. சார் மாப்பிள்ளைங்கிறது ட்ரேட்மார்க் அப்ளை பண்ணி ரெஜிஸ்டர் பண்ண கம்பெனிங்க சார். இதில் நாற்பத்தி ரெண்டு பிளேடு வந்து எழுபத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கு ஆஃபரில் வந்திருக்குங்க. பிடிஓ ஜாயிண்ட்டு ஹெவி டியூட்டி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தராங்க. பிளேடு வந்து ஹெவி டியூட்டி பிளேடு வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு தராங்க வாரண்டியோட. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நார்த் இந்தியாவுக்கு சப்ளை பண்ணுறோங்க சார். ஒம்பது கலப்பையும் இப்போ ஆஃபரில் போயிட்டு இருக்குதுங்க சார். இந்த ஆஃபர் வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். ஆஃபரில் எடுக்க நினைக்கிறவங்க வந்து உடனே காண்டாக்ட் பண்ணுங்க சார். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி ஆப்ஷன் இருக்குங்க. Thank you.